வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் அன்பர்களுடைய அனுபவங்கள் பற்றி பார்ப்போம். ஒரு அன்பர் சொல்கிறாரு, ரொம்ப பயங்கரமான பிரச்சனை எனக்கு இருந்தது. அந்த பிரச்சனையில் எப்படி நான் மீண்டு வருவேனே எனக்கு தெரியல. நான் மிகவும் தவித்து துடித்த போது ஸ்ரீ அன்னையை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸ்ரீ அன்னையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள பிரார்த்தனை செய்ய அதற்குரிய வழிமுறைகள்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள பற்றிய விஷயங்களை நிறைய தெரிஞ்சு படித்து நான் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தேன். பிரார்த்தனை செஞ்சு அதாவது நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சேன். என்னுடைய பிரார்த்தனை செஞ்சு ஒரே நிமிஷத்தில் என்னோடய பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைத்தது. என்னை காப்பாற்றியது ஸ்ரீ அன்னையே. நான் நிறைய ஸ்ரீ அன்னையை பற்றி படித்தேன். அன்னையை பற்றி ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றி அந்த அன்பர் வந்து நிறைய விஷயங்களை படிக்கவும் கேட்கவும் செய்தார். ஆசிரமத்துக்கு வந்து போக போய் த தரிசனம் சமாதி தரிசனம் செய்ய ஆரம்பித்தார். அவருடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. அவருடைய பிரச்சனைகள் எல்லாம் பனி போல விலகியதை அவர் வந்து உணர்ந்தார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் வாழ்க்கையில் அவருக்கு எதிர்பாராத நிறைய மாற்றங்கள் வந்து ஸ்ரீ அன்னை கொடுத்தாங்க. இன்னொரு அன்பரின் அனுபவத்தை பார்ப்போம். ஒரு அன்பருடைய பெண்ணிற்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க. மாப்பிள்ளை சரியாக அமையலை. நிறைய ஜாதகம் வந்து போது எதுவுமே சரியாக அமையலை. பதினஞ்சு நாட்களில் தங்களிடம் இருந்து அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, மதர் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள அறிஞ்சு அவங்களுக்கு ஒரு கடிதம் எழுதுனாங்க கர்ம ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கு. அந்த கடிதத்தில் வந்து தன் பெண்ணிற்கு மனம் நல்ல ஒரு மணமகன் தேவை, நீங்கள் தான் பார்த்து அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் மனசில் இருக்கிற வேதனைகளை சொல்லி அந்த கடிதத்தில் அவங்க எழுதுனாங்க. அப்போ வந்து பிளஸ்ஸிங்கு, அதாவது மலர் பிரசாதம் அவங்களுக்கு வந்தது. ஒரு வாரத்திற்குள்ள அந்த பெண்ணிற்கு கல்யாண நிச்சயம் ஆயிடுத்து. நிச்சயம் நடந்ததும் திருமண நாள் வந்து குறிக்கப்பட்டது. அந்த அன்பர் வந்து நன்றி கடிதம் எழுதினார். எப்பவுமே நமக்கு நடக்கிற ஒரு விஷயங்களை ஸ்ரீ அன்னைக்கிட்ட சமர்ப்பணம் செய்கிறோம் நம்ம அவளோட பிரச்சனையை. அந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து ஸ்ரீ அன்னை கொடுத்ததும் நாம் உடனே நன்றி கடிதம் எழுதணும். நன்றி சொல்லி நம்ம ஸ்ரீ அன்னை கிட்ட நம்ம பிர நன்றி சொல்லி பிரார்த்திக்கணும்.
என் எனக்கு இந்த பிரார்த்தனையை நான் நீங்கள் நடத்தி கொடுத்தீங்க, என்னுடைய நன்றியை உங்களுக்கு பரிபூரணமாக தெரிவிச்சுக்கிறேம்மா அப்படின்ட்டு நம்மக்காக அவங்க அந்த பிரார்த்தனை நடத்தினதுக்காக நன்றின்ற அந்த வார்த்தையை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஒரு அன்பர் எழுதியிருக்காரு, அவர் மூக்கில் வந்து ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொள்ள டாக்டர் சொன்னாங்க. அதற்கு ரூபாய் ஆயிரம் ஆகும். அந்த காலத்தில் ரொம்ப வருஷ காலத்துக்கு முன்னாடி ஆயிரம்ன்றது பெருந்தொகை இல்லைங்களா? கடன் வாங்கித்தான் செய்ய வேண்டும். இந்த பிரச்சனையை ஸ்ரீ அன்னையிடம் ஒரே ஒரு முறை தான் வந்து அந்த அன்பர் சொன்னார். எனக்கு மூக்கில் ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, சர்ஜரிக்கு ஆறு ஆயிரம் ரூபாய் தேவை, நான் ரொம்ப ஏழ்மையானவன், நான் என்ன பண்ணுவேன், நீங்கள் உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டேன். ஒரு நாள் அந்த அன்பரோட தோழி ஒருத்தர் நண்பர் வராங்க. அவங்க வந்து அப்போலோ ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறாங்க. என்னுடைய நண்பரோட நிலைமையை வந்து அவங்க விசாரிக்கிறாங்க, என்ன விவரம்ன்ட்டு. தன் நண்பர்கிட்ட தன்னுடைய விஷயங்கள் அனைத்தையுமே சொல்லவும், நீ எதற்கும் கவலைப்படாத, நான் அப்போலோ ஆஸ்பத்திரியில் தான் நான் வேலை செய்கிறேன், உனக்கு வந்து மொத்தம் நாலாயிரம் ஆகும் என்று சொல்ல, அதற்கு அந்த தோ நண்பர் சொல்கிறாரு, என்னோட நிலைமை வந்து அந்த நண்பர்கிட்ட சொல்கிறார், என்னால் அவ்வளோ பெரிய தொகை வந்து கொடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டமான நிலைமையில நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த நண்பர் வந்து நான் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்லி போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறாரு. டாக்டர் சொல்கிறாரு, ஒரு பைசா கூட அவங்க தர வேண்டாம், நான் இலவசமாக அவங்களுக்கு வந்து நான் சர்ஜரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து அந்த நண்பர் வந்து சொல்கிறாரு, உனக்கு டாக்டர் வந்து நீ கும்பிடுற தெய்வத்தோட அருள் தான், சர்ஜரிக்கு பைசாவே வேண்டாம்னு சொல்லிட்டாரு, நீ நாளைக்கே வந்து அட்மிட் ஆகிடு, டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு நாளைக்கே வந்து சர்ஜரி பண்ணிக்கோன்ட்டு சொல்லிட்டு போகிறாரு. இதை வந்து அந்த நண்பருக்கு கண்ணில் இருந்து மலைமலையாக கண்ணீர் வருது. தன்னோட சூழ்நிலை அறிந்து தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எப்படியெல்லாம் நமக்கு உதவி செய்கிறாங்கன்னு கண்ணீர் மழுக ஸ்ரீ அன்னைக்கு நன்றி நன்றி நன்றின்னு வாய் நிறைய சொன்னார். இப்படி ஒவ்வொரு அன்பரும் தனக்கு தாம் அனுபவித்த நிகழ்வுகளை பற்றி சொல்கிறாங்க. அப்படிதான் ஒரு அன்பரோட மனைவி வந்து மன நோயில் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு அவங்களே யார் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுக்கு மனநோய். இதனால் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்க வந்து வருத்தத்தோட ஒரு மாதிரி எப்பவுமே அவங்க எப்படி சொல்கிறதுன்னா வரு மன வருத்தத்தோட ஒரு தெளிவு இல்லாமல் இருப்பாங்க. எதை கண்டும் அவங்களுக்கு பயம் வரும். இந்த சூழ்நிலையில் ஐந்து ஆண்டுகளாக அவங்க மனைவி இந்த கஷ்டத்தை அனுபவிச்சாங்க.
ஸ்ரீ அன்னையின் அருளால் தற்சமயம் அவங்களுக்கு வந்து குணமாயிடுது. யாரோ வந்து ஒரு நண்பர் வந்து அவங்களுக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்களும் அதை மனசார ஏற்றுட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமம் போய் அந்த படம் வாங்கிட்டு வந்து பிரார்த்தனை செஞ்சாங்க, தன்னுடைய மனைவிக்கு குணமாகணும்னு சொல்லிட்டு. அவங்க பிரார்த்தனை செய்து வர அவங்க மனைவி வந்து படிப்படியாக குணமாயிட்டே வந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க பரிபூரணமாக குணமாயிட்டாங்க. இப்படி தான் நிறைய அன்பர்களுடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகளை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து நிறைய பேருக்கு அபரிமிதமான அருளை கொடுத்துருக்காங்க. ஒரு பெண்மணியின் கணவர் வந்து தினைக்கும் குடிச்சிட்டு வர்றது, குடும்ப பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறது, இப்படியாக தினைக்கும் குடிச்சிட்டு வந்து மனைவியிடம் சண்டை போடுறது, இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த பெண் வந்து ஸ்ரீ அன்னையை கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அவங்க வந்து தினைக்கும் அழுது மதர்கிட்ட வேண்டுவாங்க, என் கணவர் முழுமையாக திருந்தணும், அவர் வேலைக்கு போகணும், நான் இவ்வளோலாம் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து தினைக்கும் தன்னுடைய பிரார்த்தனையை வந்து மதர் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க நினைக்கும் போதெல்லாம் அவங்க சிந்தனையோட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சிந்தனையோடையே அவங்க வந்து அவங்களுக்கு அப்படியே தன்னறியாமே அழுக வந்துடும். தன் கணவர் இப்படி இருக்கிறாரே, நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நான் எப்படி வாழ போகிறேன்னு. இவர் வந்து குடிச்சிட்டு வந்து தினைக்கும் அடிக்கிறதுனால, சண்டை போடுறதுனால வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்குது. இவங்க இப்படி மதர்கிட்ட தன் நிலைமையை முழுமையாக சொல்லி நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட பிரார்த்தனை செஞ்சுட்டு வராங்க. அவங்களுடைய பிரார்த்தனை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவங்க வந்து அறிந்து அவங்க பிரார்த்தனைக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுத்தாங்க. அவங்க கணவர் வந்து குடிப்பதை படிப்படிப்படியாக குறைத்து வந்தாங்க. அவங்க வறுமை நிலை போக அவங்க வந்து ஒரு நிலம் வாங்கினாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சது. அவங்க கணவர் படிப்படியாக மாறினவர் வந்து முழுமையாக வந்து குடியையே விட்டுட்டாரு. அது வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பரிபூரண அருள் தான். இப்படி நிறைய அன்பர்கள் வந்து தனக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரால் கிடைத்த அந்த அருள் மலையை அவங்க நிறைய பேர் பகிர்ந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம வந்து அந்த பதிவை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நொடி பொழுதும் நம்மளுடைய நம்பிக்கையை பொறுத்து நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிச்சயமாக நொடி பொழுது போதும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அதை நிறைவேற்றி கொடுப்பாங்கன்றது நிறைய அன்பர்கள் உணர்ந்த அனுபவம். நன்றி. அடுத்த ஒரு பதிவை வந்து நாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்களுடைய அனுபவம் அனுபவங்களை தான் பார்க்க போகின்றோம். நன்றி.